வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜாவ்லின் ஏவுகணைகளை இணைந்து தயாரிக்க அமெரிக்காவிடம் கோரிக்கை கடிதம் சமர்ப்பித்த India. சீனா முழுவதையும் கதறவிடும் இந்திய hypersonic. இனி விரிவான செய்திகள். India வின் ராணுவ திறனில் உள்ள குறைபாடுகளில் ஒன்று டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள். மறுபக்கத்தில் இன்று உலக அளவில் தமது திறனை நிரூபித்துள்ள டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை என்றால் உடனே சுட்டுவிரல் சுட்டிக்காட்டும் ஆயுதம் அமெரிக்க தயாரிப்பு ஜாவ்லின் ஏவுகணைகள் தான். FGM 148 என்று அறியப்பட்ட ஜாவ்லின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணையை இணைந்து தயாரிப்பதற்கான கோரிக்கை கடிதம் LOR India அமெரிக்காவிடம் முறையாக ஒப்படைத்துள்ளது. இது புதுடில்லியின் இலகுரக மூன்றாம் தலைமுறை மனிதனால் எடுத்துச் செல்லக்கூடிய டேங்க் எதிர்ப்பு வழிகாட்டப்பட்ட ஏவுகணை ATAGM-களுக்கான நீண்ட தேடலில் மிகவும் தீர்க்கமான படியாகும். மனிதனால் எடுத்துச் செல்லக்கூடிய டேங்க் எதிர்ப்பு வழிகாட்டப்பட்ட ஏவுகணை என்று நாம் குறிப்பிடுவதன் காரணம், இதை துருப்புக்கள் கையால் எடுத்துச் செல்ல முடியும், தோளில் வைத்து இயக்கவும் முடியும். India வின் இந்த கூட்டு தயாரிப்பு முயற்சி மேக் இன் India திட்டத்துடன் ஒத்துப்போகின்றது. இறக்குமதிகளை சார்ந்திருப்பதை குறைக்க முயல்கிறது. மேலும் பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளில் தற்செயல்களுக்கு ராணுவத்திற்கு நிரூபிக்கப்பட்ட உயர் தாக்குதல் ஆயுதத்தை வழங்குகிறது. இந்திய ராணுவத்தில் டேங்க் எதிர்ப்பு திறனில் முக்கிய இடைவெளி உள்ளது. ஒரு தசாப்தத்திற்கு மேலாக இந்திய ராணுவம் நவீன டேங்க் எதிர்ப்பு வழிகாட்டப்பட்ட ஏவுகணை ATAGM-களில் கடுமையான பற்றாக்குறையை வைத்திருக்கிறது. 68,000 டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் இருக்க வேண்டிய இடத்தில் வெறும் 850 ஏவுகணைகள் மட்டுமே உள்ளன. இதனால் இந்திய ராணுவம் வயதான மிலன் அமைப்புகள் மற்றும் இஸ்ரேலின் ஸ்பைக் ஏவுகணையின் வரையறுக்கப்பட்ட அவசர கால கொள்முதலை நம்பியிருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. DRDOவின் MPATGM போன்ற உள்நாட்டு தீர்வுகள் முன்னேறி வருகின்றன. ஆனால் அவை இன்னமும் அளவு சேவையில் நுழையவில்லை. இதன் விளைவாக இந்திய ராணுவத்தின் சிறிய காலாட்படை அணிகள் உயரமான நிலப்பரப்பில் கொண்டு செல்லக்கூடிய தோள்பட்டையில் சுமந்து செல்லும் இலகுரக ஏவுகணைகளுக்கான அவசர தேவை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவிடம் India வின் LOR கோரிக்கையின் கீழ் அந்த ஏவுகணைகளின் உள்நாட்டு அசம்பிளி, சோதனை மற்றும் இறுதியில் முழு அளவிலான உற்பத்தியை அனுமதிக்கும் தொழில்துறை உறவுகளை India அமெரிக்கா வெளிநாட்டு ராணுவ விற்பனை அனுமதி மற்றும் கோருகிறது. இந்த ஆண்டுக்குள் India வில் ஜாவ்லின் ஏவுகணை ATAGM-களுக்கான புதிய கொள்முதல் மற்றும் கூட்டு உற்பத்தி ஏற்பாடுகளை தொடர வாஷிங்டன் மற்றும் புதுடில்லி பிப்ரவரி அமெரிக்க இந்திய கூட்டு அறிக்கையில் உறுதியளித்தன. பாதுகாப்பு அதிகாரிகளின் கூற்றுப்படி பேச்சுவார்த்தைகள் இப்போது ஒரு மேம்பட்ட கட்டத்தில் உள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் India பெறுவது என்ன? கூட்டு உற்பத்தி என்பது உத்தரவாதமான உதிரி பாகங்கள், நெருக்கடிகளின் போது விரைவான நிரப்புதல் மற்றும் ஏற்றுமதி தாமதங்களில் இருந்து விடுபடுதல் என்பதாகும். BDL மற்றும் தனியார் நிறுவனங்களின் கூட்டமைப்பு India வில் இன்னமும் முக்கியத்துவம் வாய்ந்த உற்பத்தி செயல்முறைகள், கூட்டு கட்டமைப்புகள் மற்றும் அகச்சிவப்பு தேடுபவர் தொழில்நுட்பங்களை அணுகும்.
தொழில்துறை அளவுக்கு இங்கு முக்கியமானது. உலகளவில் ஜாவ்லின் ஏவுகணைகள் ஆர்டர்கள் 55,000 ஏவுகணைகளை தாண்டிவிட்டன. அதை முடித்த பின்னரே India வுக்கான அமெரிக்க ஏற்றுமதி கதவு திறக்கும். அதற்கு முன் அந்த ஏவுகணையை அமெரிக்க ஆதரவுடன் India வில் தயாரித்து விடலாம். ஜாவ்லின் ஈராக், ஆப்கானிஸ்தானில் பெற்ற வெற்றி மற்றும் சமீபத்தில் ரஷ்ய டேங்குகளுக்கான எதிரான உக்ரைனின் தாக்குதல் அதன் நற்பெயரையும் India வின் ஆர்வத்தையும் வலுப்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் லடாக்கில் நடந்த சோதனைகள் பழைய ஜாவ்லின் தொகுப்பின் உகந்த செயல்திறன் இல்லாததை கண்டறிந்தன. இதனால் இந்த ஆண்டு அந்த ஏவுகணை India வில் தயாரிக்க இந்திய அரசை தூண்டியது. அமெரிக்காவின் பதில் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO BrahMos, அக்னி மற்றும் ஆகாஷ் உள்ளிட்ட அனைத்து இந்திய ஏவுகணை அமைப்புகளையும் விட வேகம் மற்றும் தாக்கம் திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்கியுள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் India பல வலிமைமிக்க ஆயுதங்களை உருவாக்குவதன் மூலம் பாதுகாப்பு துறையில் தனது திறமையை நிரூபித்துள்ளது. பாகிஸ்தானும் China வும் அதன் அண்டை நாடுகளாக இருப்பதால் எதிர்கால போரிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள India தொடர்ந்து ஆயுதங்களை மேம்படுத்தி வருகிறது. India தன்னை வலுப்படுத்திக் கொள்வது மட்டுமல்லாமல் உலகின் முன்னணி பாதுகாப்பு ஆயுத சப்ளையராக உருவெடுத்துள்ளது. பிரம்மோஸை விட வேகம் மற்றும் தாக்கம் திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்கி புதுடில்லி மீண்டும் உலகை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. பிரம்மோஸ் மட்டுமல்ல, இந்த ஏவுகணை இந்திய ஏவுகணை அமைப்புகளான அக்னி மற்றும் ஆகாஷை விட வேகமானது. Indian hypersonic ஏவுகணைக்கு கொடுக்கப்பட்டுள்ள முழுமையான பெயர் நீடிக்கப்பட்ட பாதை நீண்ட கால ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை, சுருக்கமாக ETLDHCM. M8 வேகத்தில் பறக்கும் திறன் கொண்டது. அதாவது இது ஒலியின் வேகத்தை விட 8 மடங்கு வேகமானது. மேலும் 1500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கும். ETLDHCM ஏவுகணை India வின் தொலைநோக்கு திட்டமான ப்ராஜெக்ட் விஷ்ணுவின் கீழ் DRDO உருவாக்கியுள்ளது. DRDOவுடன் இணைந்து இந்திய விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ இந்த ஏவுகணையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. ETLDHCM இன்றைய தேதி வரை India உருவாக்கிய ஏவுகணைகளில் மிகவும் மேம்பட்ட மூலோபாய ஏவுகணையாக கருதப்படுகிறது. Indian hypersonic ETLDHCM ஏவுகணை சந்தேகத்திற்கிடமின்றி India வின் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் ஒரு பாய்ச்சல் என்று கருதப்படுகிறது. இந்த ஏவுகணைக்கு சக்தி கொடுப்பது ஒரு ஸ்கிராம்ஜெட் என்ஜின். அதனால் தான் ஏவுகணை ஒலியின் வேகத்தை விட 8 மடங்கு வேகத்தை எட்ட முடிகிறது. இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜினில் உள்ள சிறப்பம்சம் என்னவென்றால் இது வழக்கமான சுழலும் அமுக்கு இல்லாமல் செயல்படுகிறது. அதற்கு மாற்றாக வளிமண்டல ஆக்சிஜனை பயன்படுத்துகின்றது. இந்த தொழில்நுட்பம் ஏவுகணைக்கு M8 வேகத்தை அளிக்கிறது. இது பிரம்மோஸின் M3 வேகத்தை, அதாவது மணிக்கு 3675 கிலோமீட்டர் வேகத்தை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். பிரம்மோஸ் ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்கு நுழைந்து இலக்குகளை அழைத்து China வில் தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை செயலிழக்க செய்ததை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே பிரம்மோஸை விட 3 மடங்கு வேகமான மற்றும் ஆபத்தான ஒரு ஏவுகணையை கற்பனை செய்து பாருங்கள். அந்த வேகத்தில் பயணிக்கும் ஏவுகணையை கண்காணித்து அளிக்க பெரும்பாலான பாதுகாப்பு அமைப்புகள் பயனற்றவை. India வின் ETLDHCM HCM ஏவுகணையின் 1500 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பு பிரம்மோஸ் ஏவுகணையின் முந்தைய உயர்தூர 450 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை விட 3 மடங்கு அதிகமாக உள்ளது. ETLDHCM India வின் மிக நீண்ட தூரம் செல்லும் மற்றும் வேகமான ஏவுகணையாக தற்போது திகழ்கின்றது. India வின் எதிரிகளை மிரள வைக்கக்கூடிய ஆயுதம் இதுதானா? ETLDHCM ஏவுகணை சுமார் 1000 முதல் 2000 கிலோ எடையுள்ள வழக்கமான அல்லது அணுவாயுத வெடிப்பு முனையை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இதை குறைந்த உயரத்தில் பறக்கிறது என்ற காரணத்தினால் எந்த சக்தி வாய்ந்த ரேடாராலும் கண்டறிவது கடினம். MI வேகத்தை கொண்டிருந்தாலும் கூட ஏவுகணை பறக்கும் போது அதன் திசையை மாற்ற முடியும். போர்க்களத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஹைப்பர்சோனிக் வேகத்தில் வெளியாகும் அதிக வெப்பத்தை கருத்தில் கொண்டு பார்த்தால் ETLDHCM ஏவுகணை 2000 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்டது. இந்த நிலைத்தன்மை துல்லியத்தை உறுதி செய்கின்றது. அடுத்த முக்கிய கேள்வி, ETLDHCM 3 தளங்களில் இருந்தும் ஏவப்படக்கூடிய ஏவுகணையா? ஆம், ETLDHCM ஏவுகணையை தரை, கடல் மற்றும் வான்வெளியிலிருந்து ஏவ முடியும். அதாவது தரை தாக்குதல்களுடன் கப்பல் மற்றும் விமானங்களில் இருந்தும் ஏவப்பட முடியும். இதன் காரணமாக ஏவுகணை அதன் 1500 கிலோமீட்டர் வரம்பில் வரும் கிட்டத்தட்ட அனைத்தையும் குறிவைக்க முடியும். இது இஸ்ரேலின் அயன்டோம் போன்ற மேம்பட்ட பாதுகாப்பு கேடயங்களுக்கும் ஒரு சவாலாக இருக்கும். உலகளாவிய மற்றும் பிராந்திய பதட்டங்கள் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் India ETLDHCM ஏவுகணையை சோதித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல், ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதட்டமான உறவுகளுக்கு மத்தியில் இந்திய ஆயுதப்படைகள் தொடர்ந்து தன்னை வலுப்படுத்திக் கொள்கின்றன. ETLDHCM வெற்றிகரமான சோதனை உள்நாட்டு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தொழில்நுட்பத்தை கொண்டு ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளின் குழுவில் India வை கொண்டு போய் சேர்க்கும் என்பது ஒரு முக்கிய குறிப்பு.